ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் 2, அத்தியாயம் 6, சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. அங்கு கூடியிருந்தவர்களில் ஒரு நல்லவை நம்பாத நாத்திகன் இருந்தான். பாபா அதனை அறிவாராதலால் திரு ராம்மோகன் ராவை ஒரு கத்தரிக்கோல் கொண்டு வருமாறு வேடிக்கையாக கூறினார். அதை அவனிடம் கொடுத்து அவனே அவருடைய தலைமுடியினின்றும் ஒரே ஒரு முடியை மட்டும் கத்தரிக்குமாறு கூறினார். அவன் பெருமுயற்சி செய்தான். ஆயினும் தோல்வியுற்றான். அப்பொழுது பாபா ஒரு கத்தரிக்கோலை தாமே சிருஷ்டித்துக் கொடுத்தார். அதைக் கொண்டு அவன் வெட்ட முயன்று மீண்டும் தோல்வியுற்றான். ஆகையால் அவன் தன் தலையை தாழ்த்திக் கொண்டு மௌனமானான் என்று இந்த நிகழ்ச்சிக்குப் பிறகு மாஞ்சேரியை பார்வையிட்ட திரு ராவின் உறவினரான திரு UN. Ramesh Rao எழுதுகிறார். பாபா அந்த பஜனையின் போது மொத்தம் 4 நாமாவளிகளை பாடி அங்கு குழுமியிருந்தவர்களையும் சேர்ந்து பாடுமாறு கூறினார். அந்த நாமாவளிகளாவன: ஓ பகவான், பாஹி பாஹி கஜானனா, சிவ சிவ சிவ, ஓம்கார பிரிய சாயிராமா. சிறு சங்குகளாலான அந்த சங்கு மாலையை நாங்கள் பார்த்தோம் என்று அந்த அறிக்கை கூறுகிறது. அம்மாலையில் உள்ள சங்குகளைப் போன்றவை கன்னியாகுமரியில் காணப்படுகின்றன. அவை யாவும் ஒரே அளவினதாய் மிளகைக் காட்டிலும் சிறிது பெரியனவாய் இருந்தன. அவை வெண்ணிறமாயும் பழுப்பு நிற பொட்டுகளுடனும் இருந்தன. பாபா அவர்களால் சிருஷ்டிக்கப்பட்ட அந்த ஜபமாலையில் 108 மணிகள் இருந்தன. நாங்கள் அதை பார்த்து கொண்டிருந்த பொழுதே அந்த மணிகளின் மேல் குவியலாக விபூதி தோன்றியது. ருத்ராட்ச மாலையின் மணிகளை நாங்கள் ஆராய்ந்து பார்த்தோம். அவைகளை பொன் கம்பிகளில் கோர்க்கும் வரை அந்த படத்தின் மீதே இருக்கட்டும் என்று பாபா அவரிடம் கூறியுள்ளார். பாபா சைலஜா நீர் அருந்துவதற்காக ஆரஞ்சு அளவுள்ள வெண்கலக் கிண்டியை சிருஷ்டித்துக் கொடுத்தார். மேலும் அவர் பொன் சரிகை கரையுடைய பெருஞ்சிவப்பு பட்டாடை துண்டொன்றை சிருஷ்டித்து அந்த சிறுமிக்கு கொடுத்து அதை அவளுக்கு ஒரு ரவிக்கையாக தைத்துக் கொடுக்குமாறு திரு ராவிடம் கூறினார். கோழிக்கோட்டில் வாழும் திரு UN. Ramesh Rao அவர்களுக்கு விபூதி குங்குமம் படைத்துக் கொடுத்தார். பாபா 13ஆம் தேதி காலை 11 மணிக்கு காளஹஸ்தியில் எனக்கு வேலை இருக்கிறது என்று கூறிக்கொண்டே சென்று விட்டார். காளஹஸ்தி வெங்கடகிரிக்கு சுமார் 20 மைல் தொலைவில் உள்ளது என்பது அப்பொழுது அவர்களுக்கு தெரியாது. அவர் அவர்களிடமிருந்து விடை பெறும் பொழுது அவர்கள் வருத்தமுற்று அவ்வூர் எங்கே உள்ளது என்று கேட்டனர். அதற்கு அவர், என்னுடன் யாரும் வரவேண்டிய அவசியமில்லை என்று கூறிக்கொண்டே சென்று கதவை மூடிவிட்டு மறைந்து விட்டார். பாபா இரண்டாம் முறையாக வந்து பார்வையிட்டது வியாழக்கிழமை. திருமதி ராவ் வீட்டினுள் விளக்குகள் ஒளிவிட்டுக் கொண்டிருந்தமையால் உள்ளே நுழைய அச்சம் கொண்டார். திரு ராவ் பூட்டை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தார்.
பாபா வழிபாட்டறையில் உட்கார்ந்து கொண்டு சுவரின் மீது சாய்ந்து கொண்டிருந்ததை அவர் பார்த்தார். பாபா அவரிடம், என்னை பார்த்ததும் பயந்து விட்டாயா என்று தமிழில் கேட்டார். நான் நீ செய்யும் பஜனையில் பங்கு கொள்ள வந்துள்ளேன் என்று கூறி அவரை உறுதிப்படுத்தினார். திரு ராவ் பிரசாதத்திற்காக உலர்ந்த திராட்சை வாங்கி வந்தார். அவர் பாபாவிடம் அந்த பிரசாதத்தட்டை கொடுத்து அடியார்களுக்கு வழங்குமாறு வேண்டிக் கொண்டார். ஏனெனில் அச்சிறு பிரசாதத்தை எல்லோரும் பெற வேண்டுமாயின் பாபாவே வழங்கினால்தான் முடியும் என்று அவர் உணர்ந்தார். பாபா அவர்களுடைய சமையல் அறையில் நுழைந்து சர்க்கரை பொங்கல் சமைப்பதை வேண்டாம் என்றார். அந்த இனிப்பை அவர் சுவைக்கவே இல்லை. இது 6 பேருக்கு போதுமானது என்று பாபா கூறினார். ஆனால் அவர்கள் சமைத்திருப்பது 2 பேருக்கு மட்டுமே. பகல் உணவு கொண்ட பின் பாபா கூறியவாறு மேலும் 3ருக்கு உணவிருந்தது. திரு ராவும் அவரது மனைவியாரும் அதனை புனித பிரசாதமாக மறுநாள் காலை உட்கொண்டனர். அன்றிரவு ஓய்விற்கு முன் பாபா வழிபாட்டறையில் இருந்த அவரது உருவப்படம் ஒன்றை எடுத்து படுக்கையறையில் ஒரு ஆணியில் தொங்கவிட்டு, இது இங்கேயே இருக்கட்டும் என்று அவர்களிடம் கூறினார். அப்படத்திலும் கூட இப்பொழுது விபூதி நிறைந்து காணப்படுகிறது. பாபா உறங்குகிறாரா என்று அறிய திரு ராவ் அக்கதவின் பிளவு வழியாக கவனித்தார். தியானத்தில் நிலைத்தவர் போன்று பாபா நெடுநேரம் உட்கார்ந்திருப்பதைக் கண்டார். மறுநாள் காலை பாபா நீராடி காலை உணவு கொண்டார். அவ்வீட்டு அம்மையார் விருந்திற்கான உணவை சமைக்க ஆரம்பித்தாள். அவளது ஆர்வப்பெருக்கை கண்ட பாபா, இப்படி விருந்தை போன்று படைத்தால் நான் எதையுமே உண்ணாமல் போய்விடுவேன் என்று எச்சரித்தார். அவர்களது அன்றாட உணவையே தனக்கும் தருமாறு வற்புறுத்தினார். பிறகு சங்கராச்சாரியாரை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். சங்கரர் இளையவராயிருந்த பொழுது மாயை என்ற முதலையால் பிரம்மம் என்ற பூர்ண ஆற்றில் கவ்வப்பட்டு சந்நியாசத்தால் காப்பாற்றப்பட்டார் என்று அவர் அவர்களிடம் கூறினார். அவர் சாயிபாபாவை பற்றியும் முருகக் கடவுளை பற்றியும் கூறினார். அவர் சுப்பிரமணியரை பற்றி பேசிக் கொண்டிருந்த பொழுது ஒரு மெல்லிய பொன்தகட்டை சிருஷ்டித்தார். அத்தகட்டின் மீது ஒரு மயிலையும் அதன் மீது சுப்பிரமணியரையும் தன் நகத்தால் வரைந்து ஒரு சுருளாக்கினார். அதனை ஒரு பொன்குழல் செய்து அதில் வைத்து மூடி அணிந்து கொள்ளுமாறு திருமதி ராவை பணித்தார். பாபா வேடிக்கையாக, வருந்துகிறேன், இப்பொழுது என்னிடம் தங்கம் இல்லை என்று கூறினார். மேற்கண்ட விளக்கம் பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் நாடகம் போன்ற அதி அற்புதமான மகிமைகளை பற்றிய உண்மையான விளக்கமாகும். பாபா அடியவர்களை தேற்றவும் அறிவுறுத்தவும் அமைதிப்படுத்தவும் எச்சரிக்கவும் அவர்களின் கனவுகளில் தோன்றுகிறார்.
நான் விரும்பும் பொழுதுதான் நீங்கள் என்னை உங்கள் கனவுகளில் காண முடியும் என்று பாபா அடிக்கடி கூறுகிறார். ஆயுள் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷனில் பணியாற்றும் டிவிஷனல் கமிஷனர் ஒருவர் ஒரு முக்கியமான தஸ்தாவேஜை தேடி அலைந்தார். பாபா அவர் கனவில் தோன்றி 6 மாதங்களுக்கு மேல் எந்த தஸ்தாவேஜையும் வைத்திருப்பதில்லை, ஆயினும் அது இன்னும் அழிக்கப்படவில்லை என்று கூறினார். அவர் அவ்வூர் அஞ்சலக அதிகாரியிடம் இதனை கூறி அந்த தஸ்தாவேஜை பெற்றார். பாபா தும்கூரில் ஒரு ஆசிரியையின் கனவில் தோன்றி, உடனே அடுத்த ரயில் வண்டியில் பெங்களூருக்குச் செல், அங்கு காலை 8:30 மணிக்கு பம்பாய் செல்ல இருக்கும் ஒருவரிடமிருந்து உன்னுடைய அணிகலன்களை மீண்டும் பெறுவாய் என்று கூறினார். பாபா சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். பாவம், அவன் போகும்பொழுது கனவிலேனும் என் தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டினான். அவனுக்கு அவ்வாய்ப்பினை கொடுக்க வேண்டும் என்று கூறுவதையும், நான் அடுத்த வியாழக்கிழமை உன் மகன் கனவில் தோன்றுவேன் என்று ஒருவரிடம் கூறுவதையும் கேட்டுள்ளேன். சிலரிடம் என்னை அனுப்பி பாபாவை நேற்று உன் கனவில் பார்த்தாயா என்று கேட்குமாறும் கூறுவார். நிச்சயமாக பாபா அவரது கனவில் தோன்றி தன் தரிசனத்தையும் ஆசீர்வாதத்தையும் அளித்திருப்பார். அந்த அனுபவத்தை அதற்குள் மறந்துவிட முடியுமா? பாபா சிலருடைய கனவில் தோன்றி ஆன்மீக சாதனத்திற்கான உபதேசங்களை அருளியுள்ளார். கனவில் புதிய புதிய நாமாவளிகளை கற்றுக் கொடுத்துவிட்டு Prasanthi Nilayam த்தில் அவைகளை பாடுமாறு கூறுவார். சிலருக்கு சில அறிவிப்புகளையும் ஆலோசனைகளையும் கூறுவார். கண்ணிலோ காதிலோ அல்லது நாக்கிலோ உள்ள கட்டிக்கோ அல்லது கொப்புளத்திற்கோ அறுவை சிகிச்சை செய்வார். கத்தியினால் அறுவை சிகிச்சை செய்ததாக கனா கண்டவன் விழித்து பார்த்து அறுவை சிகிச்சைக்கு உபயோகப்படுத்திய ஆயுதங்களைக் கண்டு அது உண்மை என்று உணர்வான். நோயுடன் படுத்தவர்கள் நோய் நீங்க பெற்று எழுவர். பீஜப்பூர் மாவட்டத்தை சார்ந்த சட்ஜன் என்னும் ஊரினரான டாக்டர் VT குல்கர்னியின் அனுபவத்தை பார்ப்போம். அவர் 2/11/1961 அன்று கடிதத்தில் எழுதுகிறார். பதூமா காசிம் என்ற பெயருடைய 60 வயதான முகமதிய மாது சென்ற மாதம் என்னுடைய மருத்துவ விடுதியில் இரு சுவாசப்பைகளிலும் கபவாத காய்ச்சலுடன் சேர்க்கப்பட்டிருந்தாள். 4ஆம் நாள் இரவு சுமார் 8 மணிக்கு என்னுடைய எல்லா நோயாளிகளையும் பரிசோதித்து அவர்கள் உடல்நிலையில் முன்னேற்றம் இருப்பதை அறிந்த பிறகு வீடு திரும்பினேன். ஏறக்குறைய நடுநிசியில் அவளுடைய மகன் மிக வேகமாக ஓடி வந்து என்னை அழைத்தார். நான் மருத்துவ விடுதிக்கு துரிதமாக சென்றேன். அங்கு அவளுடைய இதய துடிப்பு குறைந்து கொண்டிருப்பதைக் கண்டேன். நான் கோரமைன் என்ற மருந்தை வாய் வழியாகவும் ஊசி மூலமாகவும் செலுத்திவிட்டு அவளது படுக்கையின் அருகே இருந்து மருந்தின் விளைவைக் காண 1 மணி நேரம் காத்திருந்தேன். சிகிச்சை பயனற்றதாகியதைக் கண்டேன். அந்த பிள்ளை நிராசையால் அழ ஆரம்பித்தான். விடியற்காலை 1 மணிக்கு வீடு திரும்பினேன். குளியல் ஆயிற்று. என் வழிபாட்டறைக்குச் சென்று பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் பெயரை ஜெபித்தேன். என் முயற்சி யாவும் வீணாயின.
தங்களை சரணடைவதைத் தவிர வேறு வழியே தோன்றவில்லை. இனி வெற்றியோ அல்லது தோல்வியோ, புகழ்ச்சியோ அல்லது இகழ்ச்சியோ யாவும் தங்களுடையதே. இனி அவளை வாழ வைப்பது தங்களது பொறுப்பே என்று வேண்டிவிட்டு நான் அமைதியாக படுத்துக்கொண்டேன். உறக்கம் மட்டும் வரவில்லை. ஞாயிறு தோன்றும் முன்னமேயே நான் மருத்துவ விடுதிக்கு விரைந்து சென்றேன். பதூமா உட்கார்ந்து கொண்டிருப்பதைக் கண்டேன். இரவில் என்ன நேர்ந்தது, யாராவது வந்தார்களா என்று அவளை கேட்டேன். ஆம், இந்த படுக்கையின் மேல் என்னுடைய தலையணைக்கு அருகே செறிந்த தலைமுடியுடன் யாரோ ஒருவர் உட்கார்ந்தார். அவர் தன்னுடைய கரத்தை என் காதுக்கு அடியில் வைத்தார். முகத்தை மென்மையாக தடவிக் கொடுத்தார். அதனால் நான் எழுந்து உட்கார்ந்திருக்க முடிந்தது என்று அவள் சொன்னாள். என்னிடமிருந்த பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் சிறிய புகைப்படம் ஒன்றை அவளிடம் காட்டினேன். ஆமாம், அதே மனிதர்தான் என்று அவள் சொன்னாள். இந்த முகமதிய மாது எத்தகைய பேறு பெற்றவள்! அவரது தெய்வீக ஸ்பரிசத்தால் அவள் மறுவாழ்வு பெற்றாள் என்று டாக்டர் குல்கர்னி குறிப்பிடுகிறார். உறங்குவோரிடமோ அல்லது உணர்விழந்தோரிடமோ பாபா தோன்றி அவரது நெற்றியில் விபூதி இடுவார். அவர்கள் விழித்த பின் விபூதியிட்ட அடையாளத்தை காண்பர். அதற்கு பல எடுத்துக்காட்டுகள் கூறலாம். அல்லது 75 வயதினரான சுவாமி அபேதானந்தா அவர்கள் எழுவது போன்று அந்த காட்சி ஒரு செய்தியையும் அறிவிக்கலாம். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி காலை 4 மணி. என் காரியங்களின் சீர்குலைவாலும் மனவேதனையாலும் நான் இன்னும் படுக்கையில் கிடந்து சிந்தித்துக் கொண்டிருந்தேன். திடீரென்று என் தலையில் ஓர் அடி விழுந்ததை உணர்ந்தேன். அடி பலமாயிருப்பினும் பொறுக்கக்கூடியதாயிருந்தது. நான் ஆச்சரியப்படும்படி பகவான் ரமண மகரிஷியினுடைய ஒளிவிடும் உருவை நான் கவனித்தேன். அவ்வுரு பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவாக மாறி சிறிது நேரம் தனித்துத் தோன்றி பிறகு இவ்விரண்டும் ஒன்றாக இணைந்து கண்ணை கூச வைக்க வல்ல ஒரு நீண்ட பேரொளியாக மாறி இரண்டொரு வினாடிகளில் மறைந்துவிட்டது. என் கருணை மிக்க குருக்கள் இருவரது தோற்றங்களை நான் காணப்பெற்றேன் என்று உணர்ந்தேன். இத்தகைய ஆனந்த நிலையில் நான் ஒரு குரலை கேட்டேன். அக்குரல் யாருடையது என்று என்னால் அப்பொழுது உணர முடியவில்லை. ஆனால் பிறகு அதனை ஆராய்ந்த பொழுது அது பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா அவர்களின் குரலே என்று அறிந்தேன். அக்குரல் தெலுங்கில் பேசியது. குழப்பமடையாதே, சிந்திக்காதே, சித்தத்தை தனியே கவனித்துக் கொண்டிரு. நீ கவனித்துக் கொண்டிருந்தால் அது தானாகவே மறைந்துவிடும். கவனி, கவனிப்பதுதான் எல்லாம் அறிந்த நிலை. இயல்பான எல்லாம் அறிந்த நிலைதான் ஆத்மா. அதுவே சச்சிதானந்தம், அதுவே நீ. இரண்டாவதான ஒன்றில்லாத ஒப்புவமையற்ற சாந்தி அதுவே. நீ ஆர்வத்தோடு இதைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறாய். இதில் நீ உறுதியாக இரு. பேரின்பமே நீ.
இதை நீ உள்ளுணர்வு மூலமாக அறியலாம். நான் உனக்கு கொடுத்த அடி இம்மறைபொருளை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான். கவனி. இந்த அறிவுரைகளை அந்த வினாடியிலிருந்து நான் கடைபிடித்து வருகிறேன். பகவான் ஒரு நடமாடும் தெய்வம் என்று அவர் அடிக்கடி கூறுகிறார். நான் உன்னுடனேயே இருக்கிறேன். கண்டனே, வெண்டனே, ஜண்டனே, இன்டனே. உன்னுடைய கண்களுக்கு முன்னால், முதுகிற்கு பின்னால், உன் பக்கத்தில், உன் வீட்டில் என்கிறார் பாபா. பாபா சார்ல்ஸ் பென்னுக்கு பின்வருமாறு எழுதினார். நான் உன்னுடனேயே இருந்து உன்னை ஊக்குவிப்பதை, உனக்கு வழிகாட்டுவதை அறிந்து கொள். இதனை நீ அறிந்து கொள்வாய் என்பதையும் நான் அறிவேன். இறைவனின் நினைவிலேயே எப்பொழுதும் இரு. சார்ல்ஸ் பென் தியானத்தின் மூலமாக பாபாவிடமிருந்து படிப்பினை பெறுகிறார். என் ஆசிரியரான சாய்பாபா என்னிடம் கூறினார், கரத்தை உயர்த்தும் ஒவ்வொரு முறையும் அதனை இறைவனுக்காக உயர்த்து. இந்த படிப்பினைக்காக நன்றி கூறி பாபாவுக்கு நான் ஒரு கடிதம் எழுதினேன். விடையில் அவர் கூறியதன் பொருளை அவரே விளக்கியுள்ளார். பாபா எழுதினார், மற்றொருவனை ஊக்குவிக்க, அவன் அமைதிக்காக, அவனுக்கு தொண்டாற்ற கை கொடுக்க நீ கரத்தை உயர்த்தினால் நீ இறைவனுக்காக அதனை உயர்த்தினவன் ஆவாய். ஏனெனில் ஒவ்வொருவரிலும் இறைவன் இருக்கிறார். அவர்களுக்கு தொண்டாற்ற உன் திறனையெல்லாம் பயன்படுத்து. அதுதான் நீ உனக்கே தொண்டாற்றும் சீரிய நெறியாகும். சாயி அன்பர்களே, அத்தியாயம் 6 இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.